அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த யோகங்களில் யோகங்கள் இருக்குது. அதில் சில யோகங்கள் நல்ல யோகங்கள், சில யோகங்கள் பாதகமான யோகங்கள். ஆனால் நான் யோகங்களில் நல்ல யோகம் தான் அதிகமாக இருக்குது. பாதகமான யோகங்கள் 2-3 தான் வரும், கருத்தில் கொள்ளுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த யோகங்கள் எடுத்துக்கினா 16 யோகங்கள் இருக்குது ஒரு ஒரு ஜாதக அமைப்பில். அதுக்கு மிக மிக முக்கியம் எல்லா யோகத்துக்கும் இந்த குரு பகவான் சம்மந்தப்பட்டு இருப்பார், கருத்தில் கொள்ளுங்க. ராஜயோகமான குரு சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஜாதகருக்கு அது நல்ல யோகமோ கெட்ட யோகமோ எந்த யோகமாக இருந்தாலும் நடைபெறாது. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ அந்த யோகத்துடைய அமைப்பில் ஒரு ஒரு யோகங்களுடைய அமைப்பை சொல்கிறேன். 16 யோகங்களுடைய அமைப்பு நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. முதல் யோகம் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமகா புருஷ யோகம், கருத்தில் கொள்ளுங்க. பஞ்சமகா புருஷ யோகம் என்பது குரு, செவ்வாய், சனி, புதன், சுக்கிரன் போன்று 5 முக்கிய ராஜகிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்று இருப்பது பஞ்சமகா புருஷ யோகமாகும். ஜோதிட சாஸ்திரங்கள் இதை தான் சொல்கின்றன. அதில் முக்கியமாக குருவால் உண்டாகின்ற யோகத்தால் ஒரு அங்கமாக அம்சமாக அம்ச யோகத்தை பற்றி கூறி வச்சிருக்காங்க, கருத்தில் கொள்ளுங்க. ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் தனுசு, மீனம் போன்ற ராசி வீடுகளில் ஆட்சி பெற்றோ கடக ராசியில் உச்சம் பெற்றோ இருந்தால், மேலும் லக்னத்துக்கோ சந்திரனுக்கோ 1, 4, 7, 10 இந்த வீடுகளில் கேந்திரம் பெற்று நிற்பது அம்ச யோகமாகும். இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் நாடாள யோகம், அதிக தனம் பணம் படைத்தவர்களாக இருப்பார்கள். அதேபோல் சீமான் என்ற பெயரில் முதலாளியாக வாழ்வார்கள். வாகனம், ஆடம்பர வீடு ஆகியவற்றை பெறுவதற்கு அதிர்ஷ்டசாலியான அமைப்பு அவங்களுக்கு இந்த ஜாதகருக்கு உண்டாகும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல அகண்ட ரெண்டாவது யோகம் சொல்றேன், அகண்ட சாம்ராஜ்ய யோகம். இது ஒரு ஜாதகத்துக்கு லக்கணத்துக்கு 2 கூடியவர், 9 கூடியவர் அல்லது 11 கூடியவர் ஆட்சி உச்சம் பெற்று பலமாக நின்று அக்கிரகம் குரு 5க்கோ அல்லது 10க்கோ அதிபதியாகி 1, 4, 7, 10 போன்ற கேந்திரங்கள் இருந்தால் அது அகண்ட சாம்ராஜ்ய யோகமாகும். இந்த யோகத்தால் பிறந்தவர்கள் அரசாங்கத்திலேயோ அல்லது அரசியலிலேயோ உயர்ந்த பதவியை பெறுவார்கள். தீர்க்க ஆயுள் உண்டு, நல்ல பண வசதி வாய்ப்புகள் உண்டு, பேரும் புகழும் இந்த ஜாதகத்துக்கு உண்டாகும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல மூணாவது யோகம் பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி யோகம். ஒரு ஜாதகத்துக்கு லக்னத்துக்கோ அல்லது சந்திரனுக்கோ 6ஆம் இடத்தில் ராகு இருந்து 1, 4, 7, 10 போன்ற கேந்திரத்தில் குரு இருந்தால் அது அஷ்டலட்சுமி யோகமாகும். கோட்டீஸ்வரனாக வாழும் அந்த ஜாதகர் வாழ்வார். அதே போல சுகம் சந்தோஷம் அந்த ஜாதகருக்கு மிக எளிதில் கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. நாலாவது யோகம் பார்த்தீங்கன்னா கஜ கேசரி யோகம். கருத்தில் கொள்ளுங்க. குரு பகவான் கொடுக்கும் யோகங்களில் பலமான ராஜயோகம் கஜ கேசரி ராஜயோகம். இந்த யோகம் ஒரு ஜாதகத்துக்கு சந்திரன் என்ற வீட்டுக்கு 4, 7, 10 ஆகிய வீடுகளில் குரு இருந்தால் கஜகேசரி யோகம் அமையும். பல யானைகளுக்கு மத்தியில் ஒரு சிங்கம் வீரநடை போட்டு வெல்லும் யோகமான அமைப்பு இது. எனவே அரசியல் உயர்ந்த பதவிகள், அரசாங்கத்தில் உயர்ந்த பதவிகள், அது மட்டுமில்லாமல் அழியாத புகழும் கூடும். சாதனைகள் பல செய்து வீடு, மனை, வாகனம் போன்றவைகள் இந்த யோகத்தால் அந்த ஜாதகருக்கு மிக எளிதில் அமையும். கருத்தில் கொள்ளுங்க. ஐந்தாவது யோகம் பார்த்தீங்கன்னா குரு மங்கள யோகம். இது ஒரு ஒரு ஜாதகத்தில் குரு நின்ற வீட்டுக்கு 1, 4, 7, 10 ஆகிய வீடுகள் செவ்வாய் இருக்க பிறந்தவர்களுக்கு இந்த குருமங்கள யோகம் உண்டாகிறது. இந்த யோகத்தால் பிறந்தவர்கள் பல பேர் ரியல் எஸ்டேட் தொழிலில் சிறந்து விளங்குகிறார்கள். கலைத்துறையிலும் அரசியல் துறையிலும் நல்ல பேரும் புகழும் பெறுகிறார்கள். குறிப்பாக இந்த யோகத்தால் பூமி, மனை, வீடு போன்ற சொத்து யோகங்கள் அந்த ஜாதகருக்கு உண்டாகிறது. புகழும் கூடுகிறது. மேலும் சாதாரண குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இந்த குரு மங்கள யோகத்தால் மிக உன்னதமான உயர்ந்த நிலையை அந்த ஜாதகங்களால் பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. ஆறாவது யோகம் பார்த்தீங்கன்னா குரு சந்திர யோகம். ஒரு ஒரு ஜாதகத்தில் சந்திரன் என்ற வீட்டுக்கு 1, 5, 9 போன்ற திரிகோண வீடுகளில் குரு அமைய பெற்றவர்களுக்கு இந்த குரு சந்திர யோகம் உண்டாகிறது. மேலும் சந்திரனை குரு பார்வை செய்தாலும் குரு சந்திர யோகம் பெற்றவர்களாக அந்த ஜாதகர் அமைவார். அதேபோல் அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுள், அரசியலில் உயர்ந்த பதவி, சிறு தொழில் செய்தாலும் பெரிய தொழில்முதலாக உயரும் நிலை போன்றவை அந்த ஜாதகருக்கு உண்டாகும். குறிப்பாக படித்த படிப்புக்கும் செய்யும் தொழிலுக்கும் சம்பந்தமில்லாத ஒரு சூழ்நிலையை உருவானாலும் அந்த தொழிலில் உயர்ந்த நிலையை பெற முடியும். பலர் கலைத்தொழில் ஈடுபட்டு புகழும் பணமும் அதிகமாக சம்பாரித்து நடைமுறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. கருத்தில் கொள்ளுங்க. ஏழாவது யோகம் பார்த்தீங்கன்னா குரு கேது சேர்க்கை தரும் கோட்டீஸ்வர யோகம். குரு கேது சேர்க்கை பெற்று குரு திசையில் கேது புத்தியோ அல்லது கேது திசையில் குரு புத்தியோ வரும் காலத்தில் அந்த ஜாதகர் கோட்டீஸ்வரனாக யோகம் பெறுவார். மாபெரும் சாதனைகள் செய்யும் அமைப்பு அந்த ஜாதகருக்கு உண்டாகிறது. இந்த அமைப்பை பெற்றவர்கள் அரசியலில் சாதனைகள் செய்து உலக புகழ் பெற்று திகழக்கூடியவராக இருப்பார்கள். உதாரணமாக ஜவஹர்லால் நேரு ஜாதகத்தில் கடக லக்கணம் 6ஆம் இடத்தில் குரு கேது அமைய பெற்றுள்ளது. அதே போல பெருந்தலைவர் காமராஜ் ஜாதகத்தில் 9இல் குரு கேது அமைய பெற்றுள்ளது. மற்றும் முன்னாள் பிரதமர் திரு தேவகவுடா ஜாதகத்தில் 2இல் குரு கேது அமைய பெற்றுள்ளது. இதை உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். எனவே குரு கேது சேர்க்கை பெற்றவர்கள் சாதனை படைக்கும் ஜாதகராகவே இருப்பார்கள். உங்கள் பிள்ளைகள் ஜாதகத்தில் இந்த குரு கேது அமைப்பு இருக்குதா பாருங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் அவங்கள் ஆளக்கூடிய தன்மையை கண்டிப்பாக பெறுவார்கள். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல எட்டாவது பார்த்தீங்கன்னா சகட யோகம். இது ஒரு பாதகமான யோகம், கருத்தில் கொள்ளுங்க. சகட யோகம் பற்றி பார்த்தீங்கன்னா குறிப்பாக குரு நின்ற ராசிக்கு 6, 8, 12ஆம் இடங்களில் சந்திரன் நின்றால் அது சகட யோகம் என்று பெயர். இந்த யோகத்தால் பிறந்தவர்கள் சக்கரம் போல் நிலையில்லாத வாழ்க்கையை பெறுவார். சதா கஷ்டங்களும் இந்த ஜாதகத்துக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல குரு நின்ற வீட்டுக்கு தான் இதை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுக்கு பரிகாரமாக குரு அல்லது சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்றாலோ குருவுடனோ சந்திரனுடனோ பிற கோள்கள் சேர்ந்திருப்பின் இந்த சகட யோகம் அதிகமாக அந்த ஜாதகத்தை பாதிக்காது, கருத்தில் கொள்ளுங்க. மேலும் யானை முடி மோதிரம் அணிந்தால் இந்த ஜாதகருக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதே போல இந்த மனித உருவம் இல்லாமல் தலை கொண்ட விநாயகர், அனுமான், வராகி அம்மன் இது போல கடவுளை வணங்கினா இந்த சகட யோகத்தின் தாக்கம் குறையும், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ ஒன்பதாவது யோகம் குரு சண்டால யோகம். இதுவும் பாதகத்தை செய்யக்கூடிய யோகம், கருத்தில் கொள்ளுங்க. குருவும் ராகுவும் சேர்ந்து இருந்தால் அல்லது குரு நின்ற வீட்டுக்கு 1, 5, 9 அல்லது 2இல் ராகு இருந்தால் அது குரு சண்டால யோகமாகும். இது ஒரு அவயோகமாகும். அந்த ஜாதகர் நாத்திகை பேசுவார். சூது மது போன்றவற்றுக்கு அடிமையாகுதல் கூடும். மத குருக்களை அவமானப்படுத்துவார். தெய்வீக ஆலயங்களை அவமதித்தல், வெடிகுண்டு வைத்தல் போன்ற அனுகூலமற்ற பலன்களில் அந்த ஜாதகருக்கு இது ஈடுபடுவார். அதேபோல் போர்க்குணம், வன்முறையில் ஈடுபடுதல் போன்ற வக்கிர புத்தி அந்த ஜாதகருக்கு உண்டாகும், கருத்தில் கொள்ளுங்க. இது பேர் குரு சண்டால யோகம். அதே போல 10வது யோகம் பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகம். இது காலபுருஷ தத்துவப்படி மேச லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி குருவாகவும் 9ஆம் இட தர்மஸ்தானமாகும். எனவே குரு தர்மாதிபதி எனும் பாக்கியாதிபதி ஆகிறார். அதேபோல் 10ஆம் அதிபதி சனியாகவும் 10ஆம் இடம் கர்மஸ்தானமாகவும். எனவே சனி கர்மாதிபதி எனும் ஜீவனாதிபதியாகிறார். எனவே குருவும் சனியும் ஒன்று சேர்ந்தோ அல்லது குரு இருக்க இடத்துக்கு 7ஆம் இடத்தில் சனியோ குருவும் சனியும் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அந்த ஜாதகருக்கு உண்டாகும். இதனால் சாதாரண ஏழ்மையில் பிறந்தவராக இருந்தாலும் இந்த தசாபுத்தி காலத்தில் தொழிலில் உயர்ந்த இடத்துக்கு அந்த ஜாதகரால் வருவார். புகழ், கீர்த்தி, கௌரவம், செல்வம், வெற்றி மேல் வெற்றி பெற்று வாழ்க்கையில் மிக உயர்ந்த உன்னத நிலையை அந்த ஜாதகர் அடைய முடியும். கருத்தில் கொள்ளுங்க. இது ஒரு அற்புதமான யோகம். அதே போல 11வது யோகம் பார்த்தீங்கன்னா சிரஞ்சீவி யோகம் என்னும் சிவராஜ யோகம். கருத்தில் கொள்ளுங்க. சிரஞ்சீவி என்றால் மரணமில்லாதவர் என்று பொருளாகும். ஆனால் மனிதனாக பிறந்தவர்களுக்கு என்றோ ஒரு நாள் மரணம் என்பது உண்டு. ஆனால் சிரஞ்சீவி யோகம் என்பது ஒரு மனிதன் இறப்புக்கு பின்னும் அவருடைய பெயரும் புகழும் அழியாமல் நிலைத்து நிற்கும். எனவே இந்த யோகா என்பது ஒரு ஜாதகத்தில் குருவும் சூரியனும் ஒன்று சேர்ந்து இருந்தாலும் அல்லது குரு இருக்க இடத்துக்கு 1, 5, 7, 9 ஆகிய இடங்களில் சூரியன் இருந்தாலும் இந்த சிரஞ்சீவி யோகம் என்னும் சிவராஜ யோகம் ஜாதகருக்கு அமையும். இதன் மூலம் அந்த ஜாதகர் சாதனைகள் செய்து பல சாதனைகள் நிகழ்த்தி அவரின் பேரும் புகழும் நிலைத்து நிற்கும்படி அந்த ஜாதகர் ஏற்படுத்தி விடுவார். கருத்தில் கொள்ளுங்க. இது உலகம் இருக்கிற முறை அவர் பேர் நிலைத்து நிற்கும் அமைப்பு கொண்ட அமைப்பு. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல 12வது பார்த்தீங்கன்னா உலகால யோகம். கருத்தில் கொள்ளுங்க. இந்த யோகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி ராசி கட்டத்தில் 3, 6, 10ஆம் இடங்களில் இருந்து 4 கோள்களும் பார்க்கப்பட்டால் உலகை ஆளும் யோகம் படைத்தவராக அந்த ஜாதகர் இருப்பார். அதே போல் துலாத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்க, மேசத்தில் செவ்வாய் ஆட்சியாக இருக்க, குரு கடகத்தில் உச்சமாக இருக்க பிறந்த ஜாதகர் உலகை ஆளும் சக்தியும் நிலையான செல்வங்களையும் பெற்று கோட்டீஸ்வரனாக புகழுடன் வாழக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு ஏற்படும். இது உலகை ஆளும் யோகம் கொண்ட ஜாதக அமைப்பு. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல 13வது யோகம் பார்த்தீங்கன்னா சாம்ராஜ் யோகம். ஒரு ஜாதகர் கன்னி லக்கணமாகி 2, 9ஆம் அதிபதிகள் தனித்திருக்க சுக்கிரன் இருக்கும் அம்ச கட்டத்தில் அந்த கட்டத்தின் அம்சதாபதி குருவும் இணைந்து 2ஆம் பாவத்தில் இருக்க 16 வயதுக்கு மேல் இறுதி காலம் வரை அந்த ஜாதகர் சாம்ராஜ்ய யோகத்தில் சிறந்த வாழ்க்கை வாழ்வார். கருத்தில் கொள்ளுங்க. 14வது யோகம் பார்த்தீங்கன்னா பிரம்ம யோகம்.
இது ஒரு ஒரு ஜாதகத்தில் 9ஆம் பாவத்துக்கு கேந்திரத்தில் குருவும் 11ஆம் பாவத்துக்கு கேந்திரத்தில் சுக்கிரன் இருந்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றால் அந்த ஜாதகருக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். பலரும் போற்றி பேசும்படி சிறப்பான பெயர் அவருக்கு ஏற்படும். இந்த அமைப்பு 9 வயதுக்கு மேல் இறுதி காலம் வரை அரசாலயக்கூடியவராக அந்த ஜாதகர் இருப்பார். இது பிரம்ம யோகத்தினுடைய அமைப்பு. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதே போல 15வது யோகம் பார்த்தீங்கன்னா அரசாலும் அரசியல் செல்வாக்கு யோகம். ஒரு ஜாதக கட்டத்தில் குருக்கு 3இல் சுக்கிரன் இருக்க, சுக்கிரனுக்கு 9இல் சந்திரன் இருக்க, 10ஆம் அதிபதி 4இல் இருக்க பிறந்தவர் ஏழ்மையில் பிறந்திருந்தாலும் செல்வந்தனால் சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பை பெறுவார். அதுவும் 27 வயது முதல் இறுதி காலம் வரை செல்வனாகவும், அதாவது செல்வந்தனாகவும் அரசியல் செல்வாக்குடன் திகழும் அமைப்பும் அரசால யோகமும் அந்த ஜாதகருக்கு உண்டாகும். கருத்தில் கொள்ளுங்க. இது ஒரு உன்னதமான அமைப்பு, கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ 16வது யோகம் பார்த்தீங்கன்னா கேதாரி யோகம். இந்த யோகம் பார்த்தீங்கன்னா குரு சந்திரன் சுக்கிரன் ஆகிய மூவரும் 2ஆம் பாவத்தில் இருந்து 9ஆம் அதிபதியின் பார்வை பெற்றால் கேதாரி யோகமாகும். உயர்ந்த அந்த ஜாதகருக்கு உயர்ந்த ரக வாகனம், செல்வம், பதவி, அரசியல் வாழ்க்கை போன்றவை தன்னால் பெறுவார். குறிப்பாக 52 வயதுக்கு மேல் 59 வயது வரை இந்த யோகத்தை சிறப்பான அனுபவங்கள் அந்த ஜாதகருக்கு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள். எப்படி ஒரு ஜாதகத்தில் 11 தோஷங்கள் வருகிறதோ அதுபோல் இந்த 12 கட்டத்தில் இந்த 16 யோகங்கள் இருக்குது. இதில் 14 யோகங்கள் நல்ல, அதாவது அந்த ஜாதகருக்கு நன்மையை செய்யக்கூடிய அமைப்பில் வருது. 2 யோகங்கள் அந்த ஜாதகருக்கு கெடுதல் செய்யக்கூடிய வருது. கெடுதல் செய்யும் யோகங்கள் முழுதும் கெடுதலே செய்திரும், கருத்தில் கொள்ளுங்க. அதோடைய தசாபுத்தி அடிப்படையில். இப்போ நல்லது செய்யக்கூடிய யோகங்கள் அதோடைய தசாபுத்தி அடிப்படையில் நல்லதே செய்யும். அவங்க ஏழ்மையில இருந்தாலும் சரி, கஷ்டப்பட்டு இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் அதோடைய காலகட்டத்தில் தசாபுத்தியில் அவங்கள உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்துடும். இது எல்லாம் நடைமுறையில் பொருந்தக்கூடிய யோகங்கள். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு எந்த அளவுக்கு பிடிச்சது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களையும் என் முன்னோர்கள் அளித்த கருத்துக்களையும் நூலில் இருக்கும் சிறந்த கருத்துக்களையும் தான் நான் சொல்கிறேன். நான் சொல்கிறது கண்டிப்பாக நடைமுறை வாழ்க்கையில் பொருந்தும். நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்கள் பிள்ளைகள் ஜாதகத்தில் இந்த யோகத்தில் அமைப்பு ஏதாச்சும் இருக்குதா பாருங்கள். கண்டிப்பாக அவங்க இந்த நல்ல யோகத்தில் அமைப்பு பெற்றிருந்தால் அதன் அடிப்படையிலேயே அவங்க வாழ்க்கை தர உயரும். நீங்கள் அதை கண்கொள்ளாக உங்களால் பார்க்க முடியும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.